விடுதலை அருளும் விருந்து. நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நான்கு. கிறிஸ்தவ பெண் ஒருவர் நற்கருணை மீது நம்பிக்கை இல்லாதவராக இருந்தார். குறிப்பாக இயேசுவின் வார்த்தைகளான எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர் என்பதை அந்த பெண்மணியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் அவர் தன்னுடைய நான்கு சக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொண்ட போது எதிர்பாராத விதமாய் விபத்தில் சிக்கிவிடுகின்றார். அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறியது. மயக்கம் போட்டு விழுந்தார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனையில் அவருக்கு ரத்தம் செலுத்தப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு ரத்தம் ஏற ஏற தெளிவு ஏற்பட்டது. அப்பொழுது தன்னை சுற்றி நடப்பதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் துவங்கினார். யாரோ ஒருவரின் ரத்தம் தனக்கு வாழ்வு கொடுக்கும் போது எல்லாம் வல்ல இயேசுவின் ரத்தம் எப்படி வாழ்வு கொடுக்காமல் இருக்கும் என்று நினைத்து அன்று முதல் இயேசுவின் வார்த்தைகளின் மீது நற்கருணையின் மீதும் நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினார். நற்கருணை என்பது வெறும் உணவு மட்டுமல்ல, அது விடுதலை தருகின்ற உயிருள்ள உணவாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வுக்கான எல்லா ஆசிகளும் அருளும் நற்கருணையில் இருந்தே பெறுகின்றோம். நற்கருணை வெறுமென ஒரு சடங்காக வழிபாட்டு கொண்டாட்டமாக மட்டும் பார்க்காமல் அது நம்முடைய வாழ்வுக்கான அடையாளமாக இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை போல தியாக உள்ளத்தோடு வாழ்ந்து தீதில்லா வாழ்வை அமைத்து கொடுக்கும் விடுதலையின் விருந்தாக திருவிருந்து காணப்படுகிறது. இந்த புனித விருந்தில் இணைந்து கொள்ளும் நாமும் இயேசு கிறிஸ்துவில் பெற்றுக்கொண்ட விடுதலையின் மகத்துவத்தை பிறருக்கும் கொடுத்து வாழ்வோம். ஆண்டவரில் புதிய நம்பிக்கையுடனும் விடுதலையின் சிறப்புகளுடனும் பெருமகிழ்வு கொள்வோம். ஜெபம். வாழ்வு தரும் உணவாக தன்னையே அர்ப்பணித்த கடவுளே, கிறிஸ்து என்னில் உணரப்படுகிறார். அவரின் பாடுகள் நினைவு கூறப்படவும் எம் அகம் அருளால் நிரப்பப்படவும் மகிமையான வாழ்விற்கு அர்ப்பணிக்கவும் அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். விடுதலை.